Hello friends, Pandian Store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம மயில இருந்துட்டு சரவணன் கிட்டே, இங்கே பாருங்க, உங்களை நம்பி வந்ததுக்கு என்னால் நடுத்தெருவுலலாம் இருக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாருடி, நீ வந்து கல்லால உக்காந்து உக்காந்து இப்போ முதலாளி ஆகணும்னு ஆசைப்படுறியா? இங்கே பாருடி, அது நடக்கவே நடக்காது. இப்போ கடைக்கு போனாலும் நிம்மதி இல்லை, வீட்டில் வந்தாலும் நிம்மதி இல்லை, நான் எங்கே தான் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தலையில அடிச்சுக்கிட்டே நம்ம சரவணன் வந்துட்டு பயங்கர கோவத்தோட வெளியே போறாரு. மயில இருந்துட்டு இவர்கிட்ட என்ன சொன்னாலும் புரியவே மாட்டேங்குதே, இவர் கடைசி காலத்துல எதுவுமே இல்லாம நிற்கும் போது நான் மட்டும்தான் அவர் கூட நிக்கணும், இதெல்லாம் சொன்னா இவருக்கு புரியுதா இல்லையா, என்ன பண்ணி இவரை திருத்துறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பாக்கியம் இருந்துட்டு மயிலுக்கு கால் பண்றாங்க. மயில் இருந்துட்டு போனை எடுத்துட்டு, இங்க பாருங்கம்மா, நீங்க பண்ண வேலையால ஒரு உருப்படாத மனுஷன் கூட என்ன கட்டி வச்சுட்டீங்க. இப்போ என்னை பத்தியும் எதுவுமே யோசிக்க மாட்டேங்கிறது, அவரை பத்தியும் அவர் யோசிக்க மாட்டேங்கிறாரு. இப்போ வரப்போற காலத்துல எல்லாம் என்னத்தை வச்சு அவரு ஓட்ட போறாருன்னே தெரியல. நிலத்தை வித்து அவங்க தம்பிங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பிரிச்சு கொடுத்துட்டாங்க. இப்ப கடையை அவங்க மாமாக்கு தார வாத்து கொடுத்துட்டாங்களாம். இப்போ நான் தான் நடுத்தெருவுல நின்றுட்டு இருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு மயிலு, நீ இப்பவே சுதாரிக்கலன்னா கண்டிப்பா எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது. நீ சரவணன் கிட்ட எப்படியாவது பேசி பேசி ஏதாவது அவன் மண்டைக்குள்ள ஏத்து, அப்பதான் சரவணன் ஏதாச்சும் முடிவு எடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் இருந்துட்டு நம்ம மயிலுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. மயில் இருந்துட்டு சரிங்கம்மா, நான் ஏதாச்சும் பண்ணணும்னு பாக்குறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பாக்கியம் இருந்துட்டு மயிலோட அப்பா கிட்ட, இங்க பாருங்க, மயிலு இப்பதான் ஃபோன் பண்ணா, வீட்டுல நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னா, அந்த கடையை இவரு அதாவது பழனி பேர்ல எழுதி வைக்க போறாராம் சரவணன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது மயிலோட அப்பா கிட்ட சொல்லவும் மயிலோட அப்பா இருந்துட்டு, என்ன பாக்கியம் சொல்ற, நீ சொல்றது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமாங்க, இப்பதான் மயிலு ஃபோன் பண்ணி சொன்னா, நீங்க தான் கடைக்கு போறீங்கல்ல, கடைக்கு போறப்ப அங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கேட்டு விசாரிங்க, அப்பதான் கொஞ்சம் சரவணன் மாப்பிள்ளைக்கும் ஏதாச்சும் ஒரு புத்தி வரும். அவருக்கு புத்தியே இருக்க மாட்டேங்கிறது, பொண்டாட்டியை பத்தியும் யோசிக்க மாட்டேங்கிறாரு, அவரை பத்தியும் அவர் யோசிக்க மாட்டேங்கிறாரு, மத்தவங்களுக்காகவே இப்போ பொழைச்சிட்டு இருக்காரு போல. இப்போ மயிலு ஃபோன் பண்ணி இப்பதான் புலம்பிட்டு இருந்தா, நீங்க என்னன்னு சொல்லிட்டு போயிட்டு கடையில பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு இன்னைக்கு கடைக்கு போனதும் அந்த பழனிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு கிளம்புறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது கோமதி இருந்துட்டு போயிட்டு கதிர்கிட்ட, இங்க பாருடா கதிரு, நீ சொன்ன மாதிரியே உங்க அப்பா கிட்ட நானு அப்பத்தாவோட பிறந்த நாளுக்கு போறதுக்கு பர்மிஷன் வாங்கிட்டேன்டா, இதுக்கு மேல இருக்கிறதெல்லாம் நீ பாத்துக்கோ, அதுவும் இல்லாம கோவில்ல ஒரு அன்னதானமும் வைக்கலாம்னு சொல்லியிருக்காரு உங்க அப்பா, இதெல்லாம் கேட்கும் போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமாடா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்படியாம்மா, அவர் எப்படிம்மா அவர் இவ்வளவு சீக்கிரமா ஓகே சொல்லிட்டாரு, என்னால நம்பவே முடியலம்மா, உங்க புருஷனா அது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏ, என்னோட புருஷனுக்கு என்னடா, என்னோட புருஷன் எனக்கு எப்பவுமே நல்லதுதான் நினைப்பாரு, நீ இப்படியெல்லாம் என்கிட்ட பேசாதடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம கதிர் இருந்துட்டு புருஷனுக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணிட்டு வந்துருவே நீ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமாடா, என்னோட புருஷனுக்கு நான் தான் சப்போர்ட் பண்ணுவேன், இங்க பாரு அதெல்லாம் விடு, அம்மாவோட பிறந்த நாளுக்கு என்னென்னலாம் பண்ணணும்னு உனக்கு தோணுதோ எல்லாத்தையும் பண்ணு சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கதிர் இருந்துட்டு பாட்டியோட பிறந்த நாளுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றுத்தையா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. நம்ம கதிர் யோசிச்சுட்டு இருக்கிறத பார்த்த ராஜ் இருந்துட்டு, என்ன கதிர் ரொம்பவே ஆழமா யோசிச்சுட்டு இருக்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உனக்கு எதுவும் தெரியாது இல்ல ராஜி, உனக்கு ஒண்ணு தெரியுமா, நான் இந்த விஷயத்த உன்கிட்ட சொன்னேன்னா நீ ரொம்ப சந்தோஷப்படுவ அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா கதிர், அப்படியா கதிர், நான் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கேட்ட உடனே நம்ம கதிர் இருந்துட்டு உனக்கு சஸ்பென்ஸ், நீ அதை பார்த்து தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு கதிர், நீ இங்க பாரு கதிர், நீ சொல்றேன்னு தானே சொன்ன, இப்போ சொல்ல மாட்டேன்னு சொல்றல்ல, இப்போ நீ எனக்கு சொன்னாதான் எனக்கு மனசு நிம்மதியா இருக்கும், இப்போ எனக்கு எந்த வேலையுமே ஓடவே ஓடாது, ப்ளீஸ் கதிர் நீ சொல்லு கதிர் என்ன விஷயம்னு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்படியா அப்படியா ராஜி, நான் உன்கிட்ட சொல்றேன், நீ ரொம்ப சந்தோஷப்படுறியா இல்லையா நான் உன்னோட முகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன், அப்பத்தாவோட பிறந்த நாளுக்கு நம்ம குடும்பத்தோட போக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படியா கதிர், என்ன சொல்றீங்க, உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷத்தோட நம்ம கதிர் கிட்ட கேட்கவும் கதிர் இருந்துட்டு, ஆமா ராஜி, அதுக்கான வேலைகளை தான் நான் பார்த்துட்டு இருக்கேன், அப்பத்தாக்கு என்னென்னலாம் பிடிக்கும், அவங்களுக்கு என்ன செஞ்சா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அதை எல்லாத்தையும் தான் நான் இப்ப யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராஜ் இருந்துட்டு, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், அப்பத்தாக்கு என்னென்ன பிடிக்கும்னாலாம் எனக்கு தெரியும், அது எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட சொல்றேன், அது எல்லாத்தையும் நீங்க பண்ணிடுங்க, கண்டிப்பா அப்பத்தா ரொம்பவே சந்தோஷப்படும், அப்பதான் இதெல்லாம் பண்ணலனாலுமே ரொம்ப சந்தோஷப்படும், ஏன்னா நம்ம எல்லாருமே போயிட்டு அங்க நிக்கிறோம் இல்லையா, அதனால பயங்கர சந்தோஷம் தான் படும் அப்பத்தா. இதை அப்பத்தா கிட்ட சொன்னாதான் அப்பத்தா வந்து அந்த பிறந்த நாள் அதாவது கொண்டாடுறதுக்கே ஒத்துப்பாங்க, இல்லைன்னா அவங்க கோயிலுக்கே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னு சித்தப்பா தான் சொன்னாரு. சித்தப்பா கிட்ட சொல்லிட்டு போயிட்டு அப்பத்தா கிட்ட சொல்லிட்டு வர சொல்லுவோமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்படியா, இப்படி ஒண்ணு இருக்குல்ல, நான் அம்மா கிட்ட பேசிட்டு என்னன்னு சொல்றேன் ராஜி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அதாவது கதிர் இருந்துட்டு போயிட்டு கோமதி கிட்ட, இங்க பாருமா ராஜி ஒரு விஷயம் சொன்னா அது எனக்கும் கரெக்டா தான் தோணுது, இப்போ அப்பதான் வந்து நம்ம எல்லாரும் அந்த பிறந்த நாளுக்கு வரலன்னா இந்த பிறந்த நாள் விழாவே எனக்கு வேண்டாம், இந்த வீட்டை விட்டு வரமாட்டேன்னு தானே அப்பதான் சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ நம்ம வரங்கன்னா அப்பத்தாக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமால்லடா, எப்படிடா அப்பத்தாக்கு அம்மா கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்றது, அம்மா அதுதான் சித்தப்பா இருக்கிறாள்ல, சித்தப்பா கிட்ட சொல்லி அனுப்புவோம், அவங்க அண்ணனுங்களுக்கு தெரியாம அப்பத்தா கிட்ட சொல்லி அனுப்புவோம், அப்பத்தா ரொம்ப சந்தோஷப்படும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கரெக்டா சொன்னடா, அப்பத்தா கிட்ட நான் சொல்லி அனுப்ப சொல்றேன். டே பழனி பழனி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பழனி வந்துட்டு ஓடி வர்றாரு. எதுக்காகடா ஓடி வர, மொல்லாவே வரலாம்ல, என்ன விஷயம்க்கா, நீ தான் ஏதோ பதறி போயிட்டு கூப்பிட்ட, அதனாலதான் ஓடி வந்தேன், சொல்லுக்கா என்ன விஷயம்? டே அப்ப அம்மாவோட பிறந்த நாள் விழாக்கு நான் வந்தாதான் இந்த பிறந்த நாள் கொண்டாட்டமே அதாவது கொண்டாடுவேன்னு சொன்னாங்க இல்லையாடா. இப்போ நான் வரேன்னு தெரிஞ்சாதானே அந்த பிறந்த நாள் விழாக்கே நம்ம அம்மா வந்துட்டு வருவாங்க. இப்போ நான் வரேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எப்படா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா இல்லக்கா, இதை நான் யோசிக்கவே இல்லையே, மாமா இதுக்கு ஒத்துக்கிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. டேய் ஒத்துக்கிட்டாருடா, உனக்கு தெரியாதா இது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னக்கா சொல்ற, நீ எனக்கு சொன்னாதானே எனக்கு தெரியும். நேத்து நைட்டு தாண்டா மாமா கிட்ட பேசினேன், மாமா ஒத்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம கோவில்ல அன்னதானமும் சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருக்காருடா. அதெல்லாம் கேட்ட நம்ம பழனி இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. என்னக்கா சொல்ற, என்ன மாமாவா ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாடா மாமா தான் ஒத்துக்கிட்டாரு, என்னாலே நம்ப முடியல, அவர் சொல்லும் போது நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி சரிடா, நீ போயிட்டு அவங்க அண்ணனுங்களுக்கு தெரியாம அப்பத்தா கிட்ட நான் வரேன்னு மட்டும் சொல்லிடுறா, அதுவும் குடும்பத்தோட வரேங்கன்னு சொல்லு, அப்பத்தா அம்மா ரொம்ப சந்தோஷப்படும் அப்படின்னு சொல்றாங்க. சரிக்கா நான் போயிட்டு அம்மா கிட்ட சொல்லிட்டு அப்படியே கடைக்கும் கிளம்பிடுறேன். மாமா இது மச்சான் எப்ப வருவாங்கன்னு தெரியல, மச்சான் வரும்போது நான் கடைக்கு கிளம்பிட்டேன்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி கிட்ட அம்மா இப்போ உனக்கு சந்தோஷமாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. டேய் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. சரி சரி, நம்ம நீயும் டிராவல்ஸுக்கு போகணும், சீக்கிரமா போயிட்டு ரெடி பண்ணு, ரெடி ஆயிட்டு அங்க ஏதாச்சும் வேலை இல்லாம இருந்தா அப்போ அப்பத்தாவோட பிறந்த நாளுக்கு என்னென்னலாம் பண்ணணும்னு ஆசைப்படுறியோ நீ எல்லாத்தையும் பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்கம்மா நான் போயிட்டு ரெடி ஆகிறேன். ராஜே நீயும் இன்னைக்கு டிராவல்ஸ்க்கு வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னங்க இது கேக்குறீங்க, என்ன என்ன கதிர் இப்படி கேக்குறீங்க, நான் டெய்லியும் தானே டிராவல்ஸுக்கு வரேன், இன்னைக்கும் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிக்கா, சரி ராஜி நீ போயிட்டு கிளம்பிட்டு வா, அப்ப நம்ம ரெண்டு பேருமே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே ரெடி ஆகிறதுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் இருந்துட்டு வெளியே வராரு. வெளியே வந்த உடனே நம்ம பாண்டியன் அதாவது நம்ம பாண்டியன் இருந்துட்டு வெளியே வந்த உடனே கோமதி இருந்துட்டு என்ன கோமதி ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னங்க பேசுறீங்க நீங்க, நீங்க தான் நேத்து ஓகே சொன்னீங்கல்ல, அதை நினைச்சு தாங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன். அம்மாவை பார்க்க போறோம், அம்மாவோட பிறந்த நாளுக்கு அம்மா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண போறோம் அப்படின்னு நினைச்சாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. இதெல்லாம் நினைச்சாதான் எனக்கு பயங்கர சந்தோஷம், எனக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க இந்த சந்தோஷத்தை கொடுத்ததுக்கு அப்படின்றாங்க. இங்க பாரு கோமதி, நம்ம போறது பெருசு இல்லை, அங்க என்னென்ன நடக்குதோ ஏது நடக்குதோ தெரியல, ஆனா இது எல்லாத்தையுமே உனக்காக சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, அங்கேயே ஒரு ரொமான்ஸ் நடக்குது. அதுக்கப்புறம் நம்ம அதாவது மயில் வராங்க. மயில் வந்த உடனே என்ன மாமா கடைக்கு கிளம்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா ஆமா மயிலு, நீ வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அவ்வளவுதான் கிளம்பணும் மாமா, நானும் கிளம்புறேன். சரவணன் மாமா கிளம்பிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், தெரியலப்பா தெரியலப்பா மயிலு, நீ சரவணனை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல மாமா, காலையில இருந்து நான் அவரை பார்க்கவே இல்லை, நீங்க எங்கேயாச்சும் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லப்பா, நான் ஃபோன் பண்ணி பாக்குறேன், நீ கிளம்பி வாப்பா, நீ பொறுமையா கூட வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்க மாமா, நான் வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் பொறுமையா கூட வரேன், நீங்க கிளம்புங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் ஒரு பக்கம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் மயிலோட அப்பா இருந்துட்டு மயிலுக்கு ஃபோன் பண்ணி மயிலுக்கு ஃபோன் பண்றாங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு போய் ஃபோன் எடுத்து பேசுறாங்க. சொல்லுங்கப்பா, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாரு மயிலு, அம்மா காலையில நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னா, அது கண்டிப்பா இது எல்லாத்தையும் நம்ம சுதாரிக்க வேண்டிய விஷயம்தான். இன்னைக்கு கடைக்கு சீக்கிரமா வந்துரு, உங்க மாமனார் வரத்துக்குள்ள கடைக்கு வந்துரு, கடைக்கு வந்த உடனே அந்த பழனிக்கு இருக்குது, அந்த பழனிய சும்மாவே விடுறதில்ல, அந்த பழனி இந்த கடையில இருந்தா தானே, இனிமே இந்த கடையில இருக்கவே வைக்கக்கூடாது அவரை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு மயில் கிட்ட சொல்லவும், மயில் வந்து இங்க பாருங்கப்பா, இது ஏதாச்சும் பிரச்சனை எதுவும் வந்துட போகுதுப்பா, நம்ம எதை எதையோ பண்ண போய் அப்புறம் ஏதாவது ஒன்று ஆயிட போகுதுப்பா, இதெல்லாம் வேண்டாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம அதாவது மயிலோட அப்பா இருந்துட்டு, இங்க பாருப்பா மயிலு, நீ எதுக்காகவும் கவலைப்படாத, கண்டிப்பா நம்ம சமாளிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பழனி இந்த கடையை விட்டு துரத்துற வழியை பார்க்கலாம், நீ சீக்கிரமா வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்கப்பா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லவும், அதுக்கப்புறம் என்ன நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு விறுவிறுன்னு கடைக்கு கிளம்புறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சரவணனும் பழனியும் கடைக்கு முன்னவே போயிட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. பாண்டியன் இருந்துட்டு நம்ம பழனிக்கு இல்லை, நம்ம சரவணனுக்கு கால் பண்ணி, டே சரவணா எங்கடா உன்னை ஆளவே காணோம், காலையில இருந்து உன்னை பார்க்கவே இல்லை, மயில உன்னை எங்கன்னு கேட்டாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லப்பா காலையிலே நான் கடைக்கு கிளம்பி வந்துட்டேன், நானும் பழனி மாமாவும் கடையில தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டேன் மயில இருந்துட்டு ரொம்பவே பதறிட்டு போயிட்டு அப்பா ஏதாச்சும் கடையில ஏதாச்சும் பிரச்சனை பண்ணிட போறாரோ அப்படின்னு நினைச்சி ரொம்பவே பதட்டமா கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு, என்ன மயிலு இவ்வளோ அவசரமா எங்க போற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லத்த கடைக்கு தான் கிளம்புறேன், இவ்வளோ அவசரமா கிளம்பணும்னு ஒண்ணும் இல்லையே, மாமா தான் சொல்லிட்டு போனாருல்ல, நீ பொறுமையா வந்தா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயிலுக்கிட்ட சொல்லுவோம். மயில் இருந்துட்டு, இல்லத்த கடையில கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன், அதை இன்னைக்கு சீக்கிரமா போயிட்டு செய்யணும்னு நினைச்சேனா அதை மறந்துட்டேன், எனக்கு இப்பதான் ஞாபகம் வந்திருக்கு, மாமா போறதுக்குள்ள நான் போயிட்டு அந்த வேலையை முடிச்சாதான் மாமா திட்டாம இருப்பாரு, ப்ளீஸ் அத்தை நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு, என்ன பிள்ளைங்களோ இப்படி அவசர அவசரமா சாப்பிடாம போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு கோமதிக்கு கால் பண்ணி, என்னத்த பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன மீனா இன்னைக்கு நீ வீட்டுக்கு வரவே இல்லை, நீ வருவேன்னு சொல்லிட்டு உனக்காக சாப்பாடு சேர்த்து செஞ்சிருந்த தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லத்த கொஞ்சம் லேட்டா இருந்துச்சுன்னா அதனாலதான் கடையிலே சாப்பிட்டுக்கணாத்த அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு மீனா, டெய்லியும் நீ கடையிலேயே சாப்பிட்றேன்னு தான் சொல்ற, வீட்டுல சமைக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க.
இல்லத்த இன்னும் எந்த பொருளுமே எடுத்து வைக்கல அப்படின்னு சொல்றாங்க. சரிடி, நான் நாளைக்கு வந்து உங்க வீட்டுல எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நீ வந்து உன்னால முடிஞ்ச சாப்பாடை செஞ்சு சாப்பிட்டுக்கோ, இனிமே கடையில எல்லாம் வாங்காத சரியா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க அத்தை, எனக்கு இங்க இருக்கிறதுக்கு பிடிக்கவே இல்லை அத்தை, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, ஒவ்வொரு நாளும் நரகத்துல இருக்கிற மாதிரியே இருக்கத்த, என்னை எப்படியாச்சும் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடி, நீங்க ஆசைப்பட்டு தானே தனியா போனீங்க, இப்போ உங்களுக்கு எதுக்கடி இவ்வளோ கஷ்டம், இப்போ சரவணன் எப்படி செந்தில் எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அவருக்கு என்ன, அவரு ஜாலியா தான் இருக்கிறாரு, எனக்கு தானே எல்லா எல்லா கஷ்டமும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம மயில் இருந்துட்டு ரொம்பவே பதறி பதறி கடைக்கு போறாங்க. அதுக்கப்புறம் கடையில நம்ம அப்பா என்ன பண்ணி வச்சிருப்பாரோ அப்படின்னு நினைச்சு பயங்கர கடுப்போடு போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மயிலோட அப்பா இருந்துட்டு கடைக்கு போயிடுறாரு. கடைக்கு போன உடனேயே நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு சரவணனும் அதாவது பழனியும் கடையில வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வேலை பார்த்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு நம்ம அதாவது மயிலோட அப்பா இருந்துட்டு ரொம்பவே கோவமா, எப்பா பழனி, என்னப்பா கடையில எல்லாம் போட்ட வேலை போட்டு அப்படியே இருக்குது, நீ என்னப்பா ஒரு வேலை கூட செய்யறது இல்லையா, எதுக்குப்பா கடைக்கு வர நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க வந்த உடனே. அதுக்கப்புறம் சரவணனுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. அதுக்கப்புறம் என்ன நம்ம பழனி வந்துட்டு டே சரவணா கொஞ்ச நேரம் அமைதியா இருடா, என்ன மாமா உன்னை பார்த்து என்னென்னலாம் பேசுறாங்க, இதை பார்த்துக்கிட்டே என்ன அமைதியா இருக்க சொல்றியா, என்னால இதுக்கு மேல பொறுமையா இருக்கவே முடியாது மாமா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு சரவணா, எனக்காக கொஞ்சம் பொறுமையா இரு, இங்க பாருங்க நான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் இருக்கேன், இன்னும் கொஞ்சம் வேலை தான் இருக்கு, அது எல்லாத்தையும் நான் முடிச்சிருவேன். இங்க பார்ப்ப தம்பி, நீ இந்த மாதிரி வேலை செய்யாம இருந்திருந்தா இந்த கடைக்கெல்லாம் வராதப்பா, எதுக்குப்பா வர நீ, ஒழுங்கா வேலை செய்யறதில்ல, எதுக்காக இந்த கடைக்கு வரணும், இந்த மாதிரி பண்றதா இருந்தா கடைக்கே வராதப்பா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம பழனி இருந்துட்டு பயங்கரமான ஷாக்கோட பாக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த நேரம் பார்த்து நம்ம பாண்டியன் இருந்துட்டு கடைக்கு வந்துடுறாரு. ஆனா பாண்டியன் வந்தது நம்ம மயிலோட அப்பாவுக்கு தெரியறதில்ல. நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு இங்க பார்ப்பா பழனி, இனிமே இந்த மாதிரி வேலை பாக்குறதா இருந்தா இந்த கடைக்கு வரவே வராத, என்ன வேலை பாக்குற நீ, இந்த மாதிரி வேலை பார்த்துட்டு இருந்தா இந்த கடையில எப்படி வியாபாரம் நடக்கும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அதிகாரமா இந்த கடைக்கு ஓனர் மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம அதாவது பாண்டியன் கூட நம்ம பழனியை இப்படியெல்லாம் கேட்டிருக்கவே மாட்டாங்க, அந்த அளவுக்கு ஒரு மாதிரியா பேசிட்டே இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாண்டியன் இருந்துட்டு, சம்மந்தி யாரை பத்தி என்ன வார்த்தை பேசுறீங்க, இங்க பாருங்க, அவன் என்னோட மச்சான், அவனை பார்த்து என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க, நீங்க என்ன இந்த கடைக்கு ஓனரா என்ன, நீங்களே வேலைக்கு தானே வந்திருக்கீங்க, உங்க வேலையை பார்க்காம நீங்க வேற வேலையை என்னமோ பார்த்துட்டு இருக்கீங்க, என்ன முதலாளி வேலைக்கு வந்தீங்களா நீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தா நம்ம அதாவது மயிலோட அப்பா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இல்ல சம்பந்தி, போட்ட வேலை போட்ட அப்படியே இருக்குது, நேத்து எப்படி போனோமோ அப்படியே இருக்கு, இவங்க முன்னாடியே கடைக்கு வந்துட்டு இருக்காங்க, அதனாலதான் கேட்டுட்டு இருந்தேன் சம்பந்தி, இதுல என்ன தப்பு இருக்கு, இங்க பாருங்க, அவனை கேள்வி கேட்கிற உரிமை உங்களுக்கு இல்லவே இல்லை, இந்த கடைக்கு ஓனரே அவன் தான், உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு, இங்க பாருங்க சம்மந்தி, அப்ப சரவணன் யாரு, இந்த கடைக்கு ஓனர் கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க சம்மந்தி, இந்த கடையில எல்லாமே ஒண்ணு எல்லாமே அதாவது சமமா தான் நினைக்கிறோம். நீங்க தான் பிரிச்சு பிரிச்சு பேசுறீங்க. இந்த மாதிரி பேசுற வேலை வச்சுக்கிட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட சரவணன் வந்துட்டு, இங்க பாருங்கப்பா, இவரு டெய்லியும் இப்படியே தான் பண்ணிட்டு இருக்காரு. இவரு பண்றதை பார்த்தா எனக்கு இப்படிதான் இருக்குது. இவரை என்னால கேட்க இது மாமாவை நான் மாமாவை பத்தி ரொம்பவே அசிங்கமா பேசிட்டே இருக்கிறாருப்பா. இவருக்கு மரியாதையே கொடுக்க மாட்டேங்கிறாரு. இவர் ஏதோ வேலைக்கார மாதிரி நடத்துறாருப்பா. இவரே இந்த கடைக்கு வேலைக்கு தான் வந்திருக்காரு. இந்த எண்ணெய் இவருக்கு இருக்குதா இல்லையானே தெரியல. இந்த நீங்க போனா, நீங்க இந்த பக்கம் போனா சரி, போயிட்டு கல்லால உக்காந்துக்கிட்டு கால் ஆட்டிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காருப்பா. இவருக்கு என்னதான் வேலை கொடுத்துருக்கீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட பாண்டியன் வந்துட்டு பயங்கரமான கோவத்துல நம்ம மயிலோட அப்பாவை பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு ரொம்பவே ஒரு மாதிரி பாவமா மூஞ்ச வச்சுக்கிட்டு நம்ம பாண்டியன் கிட்ட பார்க்கவும் பாண்டியன் வந்துட்டு ரொம்பவே கோவமா இருக்காரு. அந்த நேரம் பார்த்து மயில் இருந்துட்டு கடைக்கு வராங்க. கடைக்கு வந்த உடனே அதாவது கடையில சத்தம் போட்டிருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு, அப்பா என்னப்பா ஆச்சு, மாமா என்ன மாமா ஆச்சு, ஏன் எல்லாரும் கோவமா இருக்கீங்க, என்னப்பா ஆச்சு, என்ன ஏதாச்சும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் வாடி வா, உன்னதான் நான் பார்த்துட்டு இருந்தேன், இப்ப என்ன உங்க அப்பாவை நீ தானே தூண்டி விட்டு அனுப்பி விட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, இப்படி எல்லாம் பேசாதீங்க, நான் தூண்டி விட்டேன்னு உங்களுக்கெல்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது சரவணன் வந்துட்டு, எனக்கு தெரியும்டி, நைட்டு பேசினல்ல என்கிட்ட, நீ எல்லாத்தையும் இங்க பாருங்கப்பா, நைட்டு என்கிட்ட மயில சொன்னா என்னன்னு சொன்னான்னு உங்களுக்கு தெரியுமா, வந்து உள்ள கூட்டிட்டு வந்து இப்போ நிலத்தை வித்து உங்க தம்பிங்களுக்கு ரெண்டு பேருக்கும் நிலத்தை பிரிச்சு கொடுத்துட்டாங்க, அதுக்கப்புறம் இந்த கடையும் நீங்க தாரவாத்து கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பழனி மாமா, அது இந்த கடை பழனி மாமாவோடது, அவரு தான் இதுக்கு ஓனரு அப்படின்னு சொன்னதுக்கு இந்த கடையை தாரவாத்து கொடுத்துட்டு இப்போ நீங்க நடுத்தெருவுல போலான்னு இருக்கீங்களான்னு என்னென்னமோ பேசினாப்பா. இதெல்லாம் கேட்டுட்டு இவ கூட எனக்கு இருக்கிறதுக்கே பிடிக்கல, அதனால தான் வெளியே வந்தேன்ப்பா. நீங்க கூட என்ன கேட்டீங்கல்ல எதுக்காக வெளியே போறேன்னு சொல்லிட்டு, அதுக்காக தான்ப்பா வெளியே போனேன். இவ பேசுறதே சரியில்லப்பா, இவ தான் சொல்லி கொடுத்துருக்கணும், சொல்லி கொடுத்து இவ இப்படியெல்லாம் பேச வச்சிருக்காப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம பாண்டியன் இருந்துட்டு பயங்கரமான கோவத்தோட, என்னப்பா மயிலு இப்படியே பேசுன நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல மாமா, அது வந்து இல்ல மாமா அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பிட்டே இருக்காங்க. அப்பா இவ இப்படிதான்ப்பா சொல்லுவா, இவெல்லாம் ரொம்ப கேடிப்பா, அமைதியா இருந்து இருந்து என்னென்ன வேலை எல்லாம் பாத்திருக்கான்னு உங்களுக்கு தெரியுமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இதுக்கு மேல இவளை பத்தி எல்லாம் என்னால மறைச்சு வைக்க முடியாதுப்பா, இவங்க குடும்பமே ஒரு ஃப்ராடு குடும்பம்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. என்ன சரவணா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாப்பா இத்தனை நாளா நான் என்னோட மனசுக்குள்ளேயே வச்சு புழுங்கிட்டு இருந்தாக்கா, புழுங்கிட்டு இருந்தம்மா அப்பா, என்னால முடியல, இது இனிமேலும் இத என்னால உங்ககிட்ட சொல்லாமலாம் இருக்க முடியாது. இவங்க என்னை கல்யாணம் பண்ணதுல இருந்து இப்போ வரைக்குமே என்கிட்ட பொய்யை மட்டும்தான்ப்பா சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னப்பா சொல்ற, நீ சொல்றது எனக்கு கொஞ்சம் மட்டும் புரியவே மாட்டேங்குது, என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணன் வந்துட்டு ஒவ்வொன்றத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்ணு பார்க்க போனப்ப நம்ம கிட்ட என்னப்பா சொன்னாங்க, இவ டிகிரி முடிச்சிருக்கா அப்படின்னு தானே சொன்னாங்க. இவ டிகிரி எல்லாம் முடிக்க கூடாதுப்பா, இவ 12ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கா அப்படின்னு சொன்னதுமே பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. என்னப்பா சரவணா சொல்ற, இன்னும் இருக்குதுப்பா, இன்னும் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கிட்ட வேலைக்கு போறோம், ஏதோ ஆபீஸ்ல வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளா போயிட்டு இருந்தா இல்லையப்பா, அது ஆபீஸ் எல்லாம் இல்லப்பா, ஹோட்டல் கடையில வேலை பார்த்துட்டு இருந்துக்கா. அது தெரிஞ்சதும் எனக்கு எவ்வளவு ஷாக் ஆயிடுச்சு தெரியுங்களா. அதுக்கப்புறம் தான் இவ 12th படிச்சிருக்கான்னு எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் கடையில வேலை பார்த்தது, இவ 12th படிச்சது, இதெல்லாம் நினைச்சு ரொம்பவே கோவமா இவளை ஒரு டைம் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் விட்டுட்டு வந்தேன் இல்லப்பா. இவளோட அம்மாக்கு கால் உடஞ்சிருச்சு, அதனால இவளை அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்புறேன் அப்படின்னு சொன்னேன் இல்லப்பா. அப்பதான்ப்பா இவ எல்லா உண்மையும் எனக்கு தெரிஞ்சது. இவ கூட வாழவே கூடாதுன்றதுக்காக தான் இவளை அப்படியே ஒரு அடியா கூட்டு போய் விட்டுட்டு வந்தேன். ஆனா இவ நம்ம வீட்டுக்கு வரணுன்றதுக்காக நம்ம கிட்ட என்ன பொய் சொன்னான்னு தெரியுமாப்பா? அதை கேட்டீங்கன்னா இவளை நீங்க மன்னிக்கவே மாட்டீங்க. இவ நம்ம வீட்டுக்கு வர்றதுக்காக இவ மாசமா இருக்கிறேன்னு பொய் சொல்லி நம்ம வீட்டுக்கு வந்திருக்காப்பா. வந்த உடனேயே நம்ம தலையில எல்லார தலையிலையும் இடிய இறக்குனா. அப்பதான்ப்பா எனக்கு தெரிஞ்சிச்சு இந்த வீட்டுக்கு வரத்துக்காக இவ இவ்வளோ பெரிய பொய்ய சொல்லியிருக்கான்னு. அதெல்லாம் கேட்ட நம்ம பாண்டியன் இருந்துட்டு ரொம்பவே கோவமா நம்ம மயிலை பார்த்து, எப்பா மயிலு இதெல்லாம் உண்மையாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில் இருந்துட்டு இல்ல மாமா இல்ல மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே கோவமா, இங்க பாரு மயிலு, உண்மையை சொல்லலைன்னா எனக்கு ரொம்ப கோவம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்பா இன்னும் இருக்குதுப்பா, இன்னும் இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னும் இருக்குதாப்பா, இன்னும் இருக்குதா, இதுக்கு மேல இவங்க என்னத்த பண்ணணும்? இங்க பாரு மயிலு, இனிமே நீ சரவணன் கூட சரி, இந்த வீட்லயும் சரி உனக்கு இடமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட மயில் வந்துட்டு, இங்க பாருங்க மாமா, நான் தெரியாம பொய் சொல்லிட்டேன், ஆனா குழந்தை விஷயத்துல நானே ஏமாந்து போய் தான் நின்ன மாமா, ப்ளீஸ் மாமா என்னை மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட அது பாண்டியன் இருந்துட்டு ரொம்பவே கோவமா, டேய் சரவணா, இவங்க ரெண்டு பேருமே என் கண்ணு முன்னாடி நிக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு போயிட்டு பாண்டியன் கால்ல விழுந்துடுறாங்க. இங்க பாருங்க சம்மந்தி, என்னோட பொண்ணை வாழ்க்கைய அழிச்சிடாதீங்க, ப்ளீஸ் சம்மந்தி, என்னோட பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாமே இருந்துச்சு, தரகரு இப்படி ஒரு பொய்ய சொன்னா கண்டிப்பா உங்க பொண்ணுக்கு கல்யாணம் நடந்துருன்னு சொன்னாரு, அதனாலதான் இப்படி ஒரு பொய்ய சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்பா இவங்க ஒரு ஃப்ராடு குடும்பம்ப்பா, இவங்க சொல்றது எதுவுமே நம்பாதீங்க, நம்ம வீட்டுக்கு ஒரு நாள் திருடன் வந்தான்னு சொல்லிட்டு மாமா கத்துனாரு இல்லையா, இவங்க நம்ம வீட்டுக்கு திருடு தான் வந்திருக்காங்க. இவங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் ஒரு மாத்தி மாத்தி பொய் சொல்லி நம்ம கிட்ட எல்லாருமே ஏமாத்திருக்காங்க. இவளுக்கு பிறந்த நாள்னு சொன்னாங்க பத்தியா, அதுவும் பொய் தான்ப்பா. நம்ம வீட்டுல இருந்து திருடிட்டு போய் என்ன பண்ணணும்னு நினைச்சானே தெரியலப்பா. எல்லாமே பொய்ப்பா, பொய் மேல பொய் சொல்லி எல்லாமே நம்மள ஏமாத்திட்டே தான்ப்பா இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு ஒரு உண்மை மேல ஒரு உண்மை வந்துட்டே இருக்குது. இதெல்லாம் கேட்ட பாண்டியன் பயங்கர கோவத்தோட, இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம் கூட இந்த கடையில நிக்கவே கூடாது. நீங்க நின்னா கண்டிப்பா இந்த கடை உருப்படவே உருப்படாது. ஃபர்ஸ்ட் இந்த கடையை விட்டு கிளம்புங்க. அதே மாதிரி வீட்டுக்கும் வந்துடாதீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மயில இருந்துட்டு, இங்க பாருங்க மாமா, நான் தெரியாம பண்ணிட்டேன் மாமா, இனிமே இந்த இந்த மாதிரி எந்த தப்பும் பண்ணவே மாட்டேன், ப்ளீஸ் மாமா. இங்க பாருப்பா மயிலு, உன் மேல நான் எவ்வளவு மரியாதை வச்சுட்டு இருந்தேன்னு உனக்கு தெரியுமாப்பா. இப்போ நீ ஏதோ உன்னோட கடை மாதிரி இப்போ நைட்டு சரவணன் கிட்ட என்னெல்லாம் பேசியிருக்க, பழனியை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அவன் என்னோட என்னோட உடன் பொறப்பா கூட இல்லாம இருக்கலாம், ஆனா அவன் சின்ன வயசுல இருந்தே என் கூட தான் வளர்ந்துட்டு இருக்கான். அவனை பார்த்து நீ என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணன் இருந்துட்டு ரொம்பவே கோவமா, இங்க பாருங்கப்பா, இனிமே அவ கூட நான் வாழவே மாட்டேன். இனிமே அவ கூட வாழுங்கணும் என்கிட்ட சொல்லவே சொல்லாதீங்கப்பா, ப்ளீஸ்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருப்பா சரவணா, உன்னோட இஷ்டம் தாப்பா, இனிமே இவ்வளோ பொய் சொன்னவங்க கிட்ட நீ வாழணும்னு அவசியமே இல்லப்பா. உன்னெல்லாம் நான் அதை கட்டாயப்படுத்தவே மாட்டேன். இங்க பாருப்பா மயிலு, சரவணனுக்கு உன் கூட வாழ்றதுக்கு விருப்பமே இல்லை. நான் கூடிய சீக்கிரம் டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பி வைக்கிறேன். நீ அந்த டிவோர்ஸ் நோட்டீஸை அதுல கையெழுத்து போட்டு அனுப்பி விட்டுரு சரியா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சரவணன் இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்க பாருங்கப்பா, என்னோட வாழ்க்கையில ஒரு ஒளி விளக்க நீங்க ஏத்தி வச்சிருக்கீங்க. கண்டிப்பா இது மறக்கவே மாட்டேன்ப்பா. ஒவ்வொரு நாளும் இவ கூட இருக்கிறது நரகம் மாதிரி இருந்துச்சுப்பா. நான் இவளை கல்யாணம் பண்ற போது இவளுக்கு உண்மையா இருக்கணும்னு எவ்வளவோ நினைச்சேன். ஆனா இவ என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுல இருந்து இப்ப வரைக்குமே என்கிட்ட பொய்யும் மட்டும் தான்ப்பா சொல்லிட்டு இருக்கா. நம்ம கடையில கூட எத்தனை நாள் எத்தனை ரூபாய் திருடிட்டு போனாங்கன்னே தெரியலப்பா. எப்ப பொருட்டு போயிட்டு கல்லால உட்காந்துக்கிட்டு பணத்தை எண்ணிக்கிட்டு இவ்வளவு பணம் வந்துருச்சா அவ்வளவு பணம் வந்துருச்சான்னு எப்ப பாரு சொல்லிட்டே இருப்பாருப்பா. இவரு நம்ம கடைக்கெல்லாம் அது செட்டே ஆக மாட்டாருப்பா. இனிமே இவங்க ரெண்டு பேருமே நம்ம கடைக்கே வரக்கூடாதுன்னு சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதாவது சரவணன் இருந்துட்டு பாண்டியன் கிட்ட சொல்லவும், இங்க பாருப்பா சரவணா, இனிமே இவங்க ரெண்டு பேரும் வரமாட்டாங்க. இங்க பாருப்பா பழனி, இங்க பாரு பழனி, நீ எதுக்காகவும் கவலைப்படாத. இவங்கெல்லாம் சொன்னதுக்காக நீ எந்த வேலையும் பார்க்கணும்னு அவசியமே இல்லை. நீ கல்லால உக்காந்துட்டு நீ அந்த வேலையை மட்டும் பாரு, மற்ற வேலையெல்லாம் சரவணன் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மயில் இருந்துட்டு இப்ப கூட இவருக்கு புத்திய வராரு, இவரு அடிமை வேலை பாக்குறதுக்கு தான் லாக்கி அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இவ்வளவு நடந்த அப்புறமும் நம்ம மயில் வந்து திருந்தவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில் இருந்துட்டு போயிட்டு பாண்டியன் கிட்டே, இங்க பாருங்க மாமா, நான் இனிமேல் எந்த தப்பும் பண்ண மாட்டேன், ப்ளீஸ் மாமா என்னை மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம சரவணன் இருந்துட்டு, இங்க பாருடி, இந்த நாடகம்லாம் இங்க போட்டுட்டு இருக்காத, இனிமே இந்த வீட்டுல இருக்கவே கூடாது, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு, இப்பதான் எனக்கு வந்து விடுதலையே கிடைச்ச மாதிரி இருக்குடி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, உங்களை நான் சந்தோஷமா பாத்துக்கவே இல்லையா மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னை பாத்துக்கலடி, உன்னை பார்த்தாவே எனக்கு ரொம்பவே வெறுப்பா தாண்டி இருக்குது, உன்னை பார்க்க பார்க்க எனக்கு உன்னை கொண்டுடலாம் போல இருக்குடி, என் கண்ணு முன்னாடி நிக்கவே நிக்காத, உன்னோட அப்பனை கூட்டிட்டு நீ வெளியே போ அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம மயிலோட அப்பா இருந்துட்டு ரொம்பவே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு ரொம்பவே கோவமா, இங்க பாருங்க, நீங்களே வந்து கூப்பிடுற வரைக்கும் நான் உங்க வீட்டுக்கு வரவே மாட்டேங்க, இது சத்தியங்க அப்படின்னு சொல்லிட்டு மயில் இருந்துட்டு மயிலோட அப்பா கூப்பிட்டுட்டு அவங்க அப்பாவை கூப்பிட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் இருந்துட்டு இங்க பாருடி, இந்த பக்கம் திரும்பி கூட பார்க்காத, நானா வந்து உன்னை கூப்பிடணும்னு நினைச்சு பார்க்காத, நீயும் வந்துடாத இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மயில் இருந்துட்டு அழுதுகிட்டே அவங்க அப்பாவை கூட்டிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனேயே நம்ம பாக்கியம் இருந்துட்டு, ஏன் மயிலு என்னடி ஆச்சு, எதுக்காகடி அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் இங்க பாருமா, நீ உனக்கு நான் நல்லா வாழணும்னு ஆசை இருக்குதா இல்லையா, நீ எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு கொஞ்சம் புரியலமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என் மயிலு என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் எல்லாத்தையும் அதாவது பாக்கியத்துக்கிட்ட சொல்லவும் பாக்கியம் இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. அடுத்து இந்த விஷயத்துல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.